ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட கிரக மாற்றங்களால் நல்ல பலன்கள் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோங்க. ஏன்னா ஒரு நிகழ்வானது நமக்கு சரியாக தெளிவாக தெரிந்தால் மட்டும்தாங்க அதிலிருந்து நாம் சாதக பாதகங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு அமைப்பு எப்படி இருக்குது, கிரகங்கள் எப்படி இருக்குது நமக்குன்னு அப்படி தெளிவாக தெரியுதுன்னா நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதனால தான் இந்த பதிவின் மூலமாக சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் தாங்க கொடுத்துட்ருக்கு. இருந்தாலும் சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல எப்படி மாறணும் அப்படின்னுட்டு பார்க்கலாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் தனுசு ராசிக்காரர்கள் பட்ட பாடுகளுக்கு காரணம் என்னன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருந்ததாங்க.
ஏழரை சனி தொடங்கின பிறகு தான் நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க. ஏழரை சனி தொடங்கின பிறகு தான் நிறைய பேர் இருக்கிற காசை நான் எடுத்துகிட்டு போய் பத்திரப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இடம் வாங்கி வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு எதுவுமே சரியாக முடிக்க முடியாமல் போனவங்களாம் நிறைய பேர். ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. ஏழரை சனி ஆரம்பிக்குதா, நம்ம கையில் இருக்கிறத பத்திரமா வச்சுக்கணும், சரியான அமைப்பு ஒரு நாள் வரும், அன்னைக்கு நம்ம மாற்றிக்கணுன்ற தெரியல. கையில் இருக்கிறத சனி பகவான் வந்து எங்கே பிடுங்கிட்டு போயிடுவாரோன்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு தான் நிறைய பேர் இதனாலேயே பொருளாதார இழப்புகளை சந்தித்தவர்கள் தனுசு ராசியில் பெரும்பாலானோர். ஆனால் அது வந்து அப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், யாராவது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும். ஏழரை சனியில் நீங்கள் பணத்தை அப்படியே வச்சுருந்தீங்கன்னா எந்த வித பாதகமும் மூவ்மெண்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சனி பகவான் எந்த வித பிரச்சனையுமே கொடுத்துருக்க மாட்டார். நீங்கள் ஏதாவது செய்யறேன்னு போகும்பொழுது அந்த இடத்தில் தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை மேலும் இன்னும் அவர் வந்து வழிகளாக உங்களுக்கு கொடுத்துருப்பார். நல்லா சிந்திச்சு பாருங்க, எத்தனை இடங்களில் நீங்கள் அதை மாதிரியான கஷ்டங்களை சந்தித்து இப்போ தான் கொஞ்சம் ஒரு மாற்றத்துக்கு வருதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. கடந்துட்டீங்க, எவ்வளோ பிரச்சனையை கடந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரியன் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்குறார். இப்போ ஒரு வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வந்து அதிகாரமும் கௌரவமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கறது பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆளை மதிக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கிறவங்க திடீர்னு ஒரு மரியாதை கிடைக்கும், பேர் புகழெல்லாம் கிடைக்குதுன்னா அந்த நேரம் நமக்கு நல்ல சாதகமான அமைப்பு இருக்கிறதுனால தான். என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு பலன் இல்லாத மாதிரியே நீங்கள் இவ்வளோ நாள் இருந்திருப்பீங்க. எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு பாராட்டு கிடையாதுங்க, ஒரு கைத்தட்டல் கிடையாதுங்க. இந்த வேலை செய்யறது நீங்கள் தான் செய்கிறீங்களான்னு யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. நம்ம மாட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டே இருப்போம், அவங்க அதை கண்டுக்கவே மாட்டுறாங்கன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கெல்லாம் கௌரவமான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாகத்தாங்க இருக்குது. சூரியன் நல்ல அமைப்பில் இருப்பதனாலேயே உங்களுடைய தொழிலும் சிறப்பாக மாறுவதற்கான காலமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை எடுத்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் நிச்சயமாக கிடைக்குது. கடந்த காலங்களில் நான் தொழில் ஆரம்பித்தேன், நஷ்டமாக போயிடுச்சுங்க, இப்போ என்னங்க நான் பண்ண போகிறேன் அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இப்போ உங்களுடைய முயற்சியை தெளிவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். எதையெல்லாம் விட்டீங்களோ அதெல்லாம் உங்கள் கைக்கு வந்து திரும்பி சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தைரியம் தாங்க ரொம்ப முக்கியம். மன தைரியம் ஏற்கனவே இருந்து தான் வந்திருக்கீங்க. இருந்தாலும் திருப்பி திருப்பி பிரச்சனைன்னும் பொழுது மனசுக்குள்ள ஒரு கவலையும் சங்கடங்களும் இருந்தது உண்மைதான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. அதே போல் பார்க்கும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு லாபமாக இருக்குதுங்க. அதனால் இப்போ எதை செய்தாலும் தைரியமாக செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும், உங்களுக்கு தைரியம் இருக்கும். இப்போ பண்ணுவோம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடியதாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா பொருளாதார மாற்றம் உங்களுக்கு லாபகரமாக ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுத்ததா இருக்குங்க.
செலவுகள் எவ்வளவு இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சுதாரிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். கொஞ்சம் கடன் வருது அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. கடன் வாங்கிட்டோமே, இப்போ கடன் வாங்குறோமே அப்படிலாம். இப்போ கடன் அடையக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். இந்த நாள் வரையிலும் கடனாகவே போயிடுச்சுங்க, நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேங்க, எப்படி தான் முடிக்க போகிறனோ தெரியலன்றவங்க கூட கொஞ்ச நாளில் அந்த கடன்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் சரியாக இருந்தால் கடன் முதல்ல தொ குறையும், கடனே இல்லாமல் ஆகும். ரெண்டாவது சொத்து விஷயங்கள்லாம் சரியான ஒரு முடிவுக்கு வரும். மூணாவது சொத்து சேர்க்கை ஏற்படும். இதெல்லாம் இயற்கையாக செவ்வாய் சாதகமான பலனில் இருக்கும் பொழுது இயற்கையாகவே கிடைக்கும். இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால தன்னிச்சையாக இருந்தாலும் தைரியத்தோடு போராடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் நான் வந்து வேலைக்காக போகலாமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றியாக இருக்கும். இப்போ இதை தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஏதாவது பண்ணணும், ஏதாவது செய்யணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் தொழில் சார்ந்த தடைகள் அத்தனையும் இப்போ வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். நிறைய விஷயங்கள் தடையாகவே இருக்குதுங்க. எதை செய்தாலும் எனக்கு பலனே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இப்போ உங்களுக்கு சாதகமான பலனாக தாங்க இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட சவால்கள் அத்தனையிலையும் ஜெயிச்சு வரக்கூடிய காலமாக இது இருக்குது. நல்ல ஒரு மாற்றம். அதே போல் நான் வெளிநாட்டுக்கு போகலை, என்னோட பொருட்களை நான் வந்து ஏற்றுமதி பண்ணுறேன், இறக்குமதி பண்ணுறேன்றவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் தாங்க. அதன் மூலமாக பணம் வரம் அதிகமான லாபம் தரக்கூடிய காலமாக இருக்குது. எதிர்பார்த்த அத்தனையும் நடக்குங்க. அதே போல் குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் சலுகைகளும் ஏற்படும். ஏன்னா தனுசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டப்ப குடும்பம் சப்போர்ட் பண்ணதுனால தான் ஓரளவுக்கு தப்பிச்சிங்க. பெரும்பாலான தனுசுக்கு வந்து குடும்பம் சப்போர்ட் பண்ணிடுச்சு. ஒரு சிலருக்குத்தான் தேவையில்லாத சங்கடங்கள் குடும்பத்தாலே நடந்துச்சு. பண இழப்பு ஏற்படும் பொழுது குடும்ப சப்போர்ட் இல்லாத பொழுது ஆதரவற்று நின்னாங்க நீங்கள். ஆனால் அப்பையும் பெரும்பாலான தனுசு ராசிக்கு குடும்பத்தோட ஒத்துழைப்பு இருந்திருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனோ, ரெண்டு பேரும் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட். சண்டை போட்டுக்கிட்டீங்க, பொருள் போச்சு, அதெல்லாம் வேற கதை. இருந்தாலும் உங்களுக்குள் இருந்த அந்த ஒற்றுமை தான் இன்னைக்கு பெரிய விஷயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒரு சிலருக்கு தாய் தந்தை சப்போர்ட் கிடைச்சிதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஆதரவாக சில பேர் இருப்பதனால்தான் பெரிய பிரச்சனை கூட எளிமையாக தீர்ந்து வெளியே வர முடியக்கூடிய காலம் இருக்குது. அதனால் தனுசுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் எப்பொழுதுமே ஒரு சப்போர்ட் பண்ணாலும் வெளி உறவுகள், அதாவது குடும்பத்தை சார்ந்த மற்ற உறவுகள் உங்களுக்கு தொல்லையாக தாங்க இருந்தாங்க. உங்களுக்கு நல்ல விதத்தில் அவங்க வந்து இல்லை. காரணம் என்னென்னா உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரம் இழக்கிறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிறீங்கன்ன உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
நல்லா நீங்கள் கஷ்டப்படணும்னு நினச்சவங்களாம் அவங்க தான். அதனால் அப்படிப்பட்டவர்கள் உங்களை விலக்கி வச்சு உங்களோட கஷ்டத்தை பார்த்து ரசித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் தனுசுக்கு எத்தனையோ இடங்களில் அதெல்லாம் அனுபவிச்சு தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு குடும்பம், உங்கள் குடும்பம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கொடுப்பதுனால ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அவங்களுடைய அங்கீகாரம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெற்றி எல்லாம் இனி உங்களுக்கு நல்லபடியாக வரக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. பணம் வரும். அதே போல் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்புகளில் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதற்கான முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு உரிய பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திலையும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். இதனால் உங்களுக்கு இது நாள் வரையிலும் மனக்கசப்போ மன சங்கடங்களோ கூட இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பல கசப்பான அனுபவங்களை மறக்க ஆரம்பிப்பீங்க. அது மறக்கிறது நல்லது தான், தப்பு கிடையாது. ஏன்னா அப்போ தான் அடுத்த கட்ட நகர்வை நாம் வந்து நகர்த்திக்கிட்டு நல்லபடியாக போக முடியும். இந்த கசப்புலேயே இருந்துக்கிட்டு இந்த கஷ்டத்துலேயே இருந்துக்கிட்டு இருந்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்காம போகும். அதே போல் நிறைய விஷயங்கள் தைரியமாக செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய அனைத்தும் இப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புகழ்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய இடமாவும் இருக்குதுங்க. அதனால் தனுசு பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. அதை சரியாக ஹேண்டில் பண்ணக்க தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா, முறையாக பண்ணிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நானே கஷ்டத்தில் இருக்கிறேங்க, என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் கஷ்டத்தில் இருக்கேன் நான் கஷ்டத்தில் இருக்கேன்ற வார்த்தைகளை ஃபஸ்ட்டு விடுங்க. கஷ்டத்தில் இருந்து வெளியே வந்துட்டீங்க, சரியாயிடுச்சு, அவ்வளோதான் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் என்னைக்கு வரீங்களோ அன்னையிலேருந்து உங்களுடைய வாழ்வை புதிய வாழ்வாக மாற்றிக்கலாம். புதிய பாதை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கஷ்டன்றது ஒரு குறிப்பிட்ட அளவோடு நிறுத்திக்கிறதா நல்லது. காலத்துக்கும் கஷ்டம் கஷ்டம்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் மேலும் பலகீனத்தை தான் ஏற்படுத்தும். அடுத்ததாக சனி பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதினால் சில உறவுகளால் பிரச்சனை இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அர்த்தாஷ்டம சனின்னா அப்படிதான், உறவுகள், நெருங்கிய உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்படும். இல்லை நெருங்கிய உறவுகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் பொழுதெல்லாம் நீங்கள் அதற்காக பண செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இருக்கும். நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய எண்ணங்கள், அந்த ஒரு மாதிரி ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படும். ஆன்மீகத்தை பற்றியே நிறைய பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மன ஆறுதல் அடையுங்க. மனசுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் கவலைகள்லாம் நீங்கிடும். மனசுக்கு ஒரு தெம்பு தெளிவெல்லாம் வந்து கிடைக்கும். நல்லா தாங்க இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் உடல் ரீதியான சங்கடங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏதாவது உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனை வருது, அதுவும் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, தனுசு ராசிக்காரர் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். குடும்ப உறவுகளுடன் உங்களுடன் பரஸ்பர அன்பு இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க.
ஏன்னா இப்பயும் அவங்களோட ஆதரவு உங்களுக்கு தேவை. திருமண யோகம் உண்டாகுது. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படுத்திக்கணும். அது இருக்குது. இந்த சூழ்நிலை வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தாலும் நீங்கள் அந்த பிடிச்ச புடிவாதமாக இருக்கக்கூடாது. அன்றைக்கி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கலாம், அதெல்லாம் விட்டுடணும். இன்றைக்கி என்ன சூழ்நிலை, இன்றைக்கி எப்படி இருக்கும், எதை மாதிரியான அமைப்பு இருக்குது, யாரை நம்பி எப்படி பொழப்பு ஓடுதுன்னெலாம் பார்க்கணும். சும்மா எப்போ பார்த்தாலும் வீம்பு பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற எண்ணத்தோடு ஃபஸ்ட்டு பழகிறத நிறுத்துங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்கு இது ஒரு இயல்பாகவே இருக்குங்க. எனக்கு எல்லாம் தெரியும் மற்றவங்களுக்கு தெரியாதுன்ற எண்ணம் இருக்கும். அது காரணம் என்னென்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அப்படித்தான் உங்களை வச்சிருக்காரு. இருந்தாலும் அது இயல்பாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். அப்போ தான் அவங்களுடன் பழகக்கூடிய அமைப்பு ஏற்படும். முடிந்தவரை அந்த குடும்பத்திலனா நீங்கள் அப்படித்தான் இருக்கணுங்க. அதே போல் சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத உடல் சங்கடங்கள் ஏற்படும். அதனால் பண விரயம் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரையிலும் தனுசு ராசிக்காரர்கள் ஹனுமன் வழிபாடு சிறப்புங்க. ஹனுமனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, வேற வழி கிடையாது. அதே போல் சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு பறவை பறவைக்கு வந்து அன்னம் வைங்க, சாப்பாடு கொடுங்க, வேற ஒன்றும் வேணாம். நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா காக்காய்க்கு சோறு மட்டும் வைக்கிறேன்னு சாப்பாடு வச்சுட்டு வந்துடுவாங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் இல்லை சின்ன பவுலில் போயிட்டு நீங்கள் தண்ணி வச்சுருங்க, வேறு ஒன்றுமே தேவையில்லை. காக்காய்க்கு தண்ணி வைங்க. எந்த பறவையாக இருந்தாலும் தண்ணி குடிக்கும் பொழுது உங்களுடைய பெரிய பெரிய பிரச்சனை சங்கடங்கள் எல்லாம் தீந்துருங்க. இது இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு கூட வச்சுக்கோங்க. சில இடங்களில் பகைகள் வளர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருந்துக்கோங்க. கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குன்றதுனால கரெக்டாக இருக்கணும். அவங்க ஒரு சொல்லு சொல்லாத அளவிற்கு நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா சின்னதாக சொன்னாலும் உங்களுக்கு கோபம் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால பார்த்து நடந்துக்கோங்க. பண வரவு அதிகரிக்குதுங்க. ஆனால் பொருளாதார மாற்றம்லாம் சிறப்பாக இருக்குது இந்த சூழ்நிலை. இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றாற் போல் வாழ்க்கையை வாழ்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் யோசித்து சிந்தித்து எடுங்க, ஆலோசனை பண்ணுங்கள். திடுதிப்புன்னு முடிவு எடுக்காதீங்க, அது உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். முடிந்த வரையிலும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான அமைப்பை ஏற்படுத்திக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.